ஃபஸ்ட்டு கிச்சன் கவுண்டர் வந்து நான் எப்பயுமே க்ளீன் பண்ணி எடுத்துப்பேங்க. ஏன்னா பூஜை பாத்திரம் வைக்கிறோம் இல்லையா, அதனால் சோப்பு வச்சு நல்லா கழுவி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பூஜை பாத்திரத்துலேயே எண்ணெய் இருக்கிற பாத்திரம் தனியாகவும் எண்ணெய் இல்லாத பாத்திரமும் தனியாக எடுத்துக்கணுங்க. அப்போ தான் எல்லா பாத்திரமும் எண்ணெய் ஆகாமல் இருக்கும். நமக்கு வந்துட்டு விளக்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நம்ம வீட்டு புளி, கொஞ்சம் பழசாக இருக்கிற புளியை வந்து நான் இது போல் எடுத்துக்குவேன். நீங்களும் அது மாதிரி கிடச்சதுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா லெமன் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம விளக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு புளியை வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சபினா வச்சு கழுவலாம். இது ரெண்டு பொருள் வச்சு நம்ம பூஜை பாத்திரம் கழுவுனாலே நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். வாரம் வாரம் கழுவணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. அதுக்கப்புறம் நான் கையில் தாங்க அப்படியே ஸ்க்ரப்லாம் வைக்க மாட்டேன், அப்படியே தேய்ச்சி கழுவிடுவேன், நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு கை வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்க்ரப் வச்சுக்கோங்க. நம்ம பாத்திரம் கழுவோம் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பே வச்சு ஒரு சிலர் கழுவுவாங்க, அந்த மாதிரி கழுவக்கூடாது. இது போல் தனியாக வச்சு நீங்கள் கழுவிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வெறும் கையால் கூட நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் எக்காரணம் கொண்டும் சிங்கில் வச்சு நம்ம கழுவவே கூடாது. ஏன்னா நம்ம சிங்கில் வந்து நான்வெஜ்ஜு கழுவலாம், இல்லை நம்ம சாப்பிட்ட எச்சி பாத்திரம்லாம் அதில் தான் கழுவி விடுறோம். அதனால் சிங்கில் வந்துட்டு பூஜை பாத்திரம் வைக்கவே கூடாதுங்க. இந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டில் பூஜை பாத்திரம் இருக்கும். இதே போல் எல்லாமே நம்ம விளக்கி எடுத்துக்கலாம். புளியும் சபீனாவும் யூஸ் பண்ணிங்கனாலே போதும், நல்லாவே இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் தண்ணியோட லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த பிரைட்னஸ் வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் உப்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்ல தண்ணியில் லாஸ்ட்டாக ஒரு கழுவு கழுவி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, எல்லா பூஜை பாத்திரமும் கழுவி எடுத்தாச்சு. தண்ணியெலாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நிலக்கதவு வந்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அது கூட பன்னீரும் ஊற்றிட்டு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. எல்லா வெள்ளிக்கிழமையும் துடைக்க மாட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கு பிடிச்சிருச்சு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தாங்க நான் துடைப்பேன். அதுவும் தொடச்சி முடிச்சுட்டு பன்னீர் வச்சு இப்போ பூஜை ரூம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பூஜை ரூமில் இருக்கிற ஃபோட்டோலாம் எடுத்து கீழே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மேடையும் வந்துட்டு பன்னீர் போட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஜவ்வாது, இது புனுகு. தட்டில் ரெண்டு பக்கம் வச்சுருக்கேன். இது சந்தனத்துக்கும் இது மஞ்சளுக்காகவும் வச்சுருக்கிறேன். ஏன்னா மஞ்சள் தான் நிறைய தேவைப்படும், சந்தனம் வந்து கொஞ்சமாக தான் தேவைப்படும். அதுக்கப்புறம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். அதில் பன்னீர் விட்டு நல்லா குழச்சி எடுத்துக்கலாங்க. குழச்சி எடுத்துகிட்டு மஞ்சள் வந்து நமக்கு அன்னைக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் குழச்சிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு அதை அடுத்த வாரம் யூஸ் பண்ணும்போது நல்லாவே இருக்காது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. நீங்கள் அப்பப்போ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும் மங்களகரமாக. அதுக்கப்புறம் பொட்டு வச்சுட்டு இதுக்கு வந்து குங்குமம் வச்சுக்கலாங்க. இதே போல் எல்லா சாமிக்கும் வந்து குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ பெருமாள், முருகர், சிவன் அப்படி இருக்கிற சாமிக்கெலாம் வந்துட்டு நம்ம சந்தனம் வைக்கணும். நிலக்கதவுக்கும் இதுவே வந்துட்டு இந்த புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் கலந்த இந்த மஞ்சள் வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வீடு அப்படி ஒரு தெய்வீக வாசனையாக இருக்கும். அன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் தூங்கும்போது அப்படி ஒரு வாசனையாக இருந்தது பாருங்களேன், செம்ம வாசனையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வத்தி கற்பூரம்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த கடையில் புனுகு இதெல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் சந்தனம் குழைச்சி ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கிற முருகருக்கு, அண்ணாமலையாருக்கு, விநாயகருக்கு எல்லாருக்குமே பொட்டு வச்சாச்சுங்க. அவ்வளோதான். இது அடுத்த நாள் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு காலையில் வெள்ளிக்கிழமைக்கு விளக்கேற்றியாச்சு. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வீடியோ போடலான்னு நினச்சேன், போட முடியல, வெளியே போயிருந்தோமா, அதனால தான் வந்துட்டு இன்றைக்கி நான் உங்களுக்காக அப் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அதனால் அப்லோட் பண்ணலன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு பண்ணுறேன். இன்றைக்கி சனி பிரதோஷம். யாரெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க? ஐயாவுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைச்சதா? நாங்களும் போயிட்டு வந்திருந்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நந்திக்கு பால் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சிறப்பாக வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.